சிறப்புரை ஆற்றுவதற்காக தொழிலதிபர் மற்றும் கேலக்ஸி குழுமத்தின் புரவலர் அபுதாகிர் அவர்களை வந்து
இறைவனுக்கே உலகெல்லாம் படைத்து பண் செய்து காத்து வளர்ப்போன் வரம்பிலா கருணையும் வரம்பிலா இரக்கமும் உடையோன் நீதி நாளின் அதிபதி நின்னையே வணங்குகின்றோம், நின் துணையே நாடுகின்றோம். எமக்கு நீ நேர்வழி காட்டு, அவ்வழி நின் திருக்கருணை பெற்றவர் தம் வழி, வெறுப்பின் பைங்கினர் நேர்வழி நீங்கினர் அவர் வழி அல்லர். அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா ஜின்னா ஷர்ஃபுதீன் அவர்களே, இந்த நிகழ்வினுடைய கேலக்ஸி நிறுவனத்தினுடைய நிறுவனர் தலைவர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அப்பு பாலாஜி பாஸ்கர் அவர்களே, சகோதரி ஜெசிலா ரியாஸ் அவர்களே, இன்னும் புரவலர்களே, கல்லிடைக்குறிச்சி அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் மொய்தீன் அவர்களே, எழுத்தாளர்களே, இங்கு குழுமி இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த மாலை வணக்கத்தையும் அன்பான முகமன்களையும் தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவங்குகின்றேன். காப்பியக்கோ ஜின்னா சர்ஃபுதீன் அவர்கள் ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கு மேலாக எனக்கு தெரிந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லமை படைத்த ஒரு எழுத்தாளர், ஒரு காவிய மேதை, ஒரு காப்பிய மேதை. 2010 நாங்கள் அவருடைய தீரன் திப்பு சுல்தானுடைய நூல் வெளியீட்டு விழாவிற்கு மிக பிரபாண்டமான முறையில் நாங்கள் அங்கு ஏற்பாடுகள் செய்திருந்தோம். தமிழகத்திலிருந்து நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து அதை வெளியிட்டார்கள் என்று நினைக்கின்றேன். அதாவது திருவள்ளுவனையோ இளங்கோவையோ கம்பனையோ உமரப்புலவரையோ அவையோ நாம் கண்டதில்லை. இவரெல்லாம் ஒரே உருவத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் ஐயாவின் ரூபத்தில். அவர்களுடைய எழுத்துக்கள் எல்லாம் எப்படி இருக்குமோ அவ்வாறான எழுத்துக்கள் இவருடைய எழுத்துக்களை நாம் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு மா மேதையின் காலத்தில் நாம் வாழ்வது நமக்கும் தமிழுக்கும் பெருமை என்று கருதுகின்றேன். யாப்பு வெண்பா இவைகள் எல்லாம் இன்று கவிதை எழுதுவதற்கு எனக்கு தெரிந்த வகையில் உலகத்தில் ஒரே ஒரு மேதை தான் இருக்கின்றார். அவர் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஜின்னா சர்ஃபுதீன் அவர்கள் தான். வேறு யாருமே உலகத்தில் இல்லை என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. இதற்கு முன்னால் காமு ஷரீஃப் அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் கூட அவர்களுடைய பிள்ளை தமிழ் மிகவும் பிரபலமான ஒரு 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 நபிகளாருடைய காவியத்தை குறிக்கக்கூடிய எழுதிய ஒரு காவியம் அது. ஆனால் அந்த காவியத்தையும் கூட விஞ்சும் அளவிற்கு அன்னை ஹதிஜாவும் அன்னலார் குடும்பம் என்ற காவியம். இந்த காப்பியத்தை படித்தால் நீங்கள் இந்த நூலை தொட்டவுடன் நீங்கள் வைத்துவிட முடியாது. அந்த அளவிற்கு அதனுடைய சொற்சுவையை நீங்கள் அனுபவிக்க முடியும். சீரா புராணத்திலே உமறு புலவர் எவ்வாறெல்லாம் நபிகளாருடைய திருமணத்தை வர்ணிக்கின்றார்களோ, ஹதிஜா பிராட்டியாரை வர்ணிக்கின்றாரோ, அத்தனை வர்ணனையும் அவர்கள் கொடுக்கின்றார்கள். மிக அழகான முறையில் கொடுக்கிறார்கள். சீரா புராணத்தில் கூட சில வார்த்தைகளுக்கு நாம் அறிஞர்களை தேட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆனால் இது அதுவும் இல்லை, மிக இலகுவாகவே இருக்கிறது. யாப்பு இலக்கணத்தில் உள்ள மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அதாவது ஜின்னா ஷரஃபுதீன் அவர்கள் குறிப்பிடும் பொழுது அலியினுடைய வீரத்தை குறிப்பிடும் பொழுது அந்த வாளின் கூர்மையும் சேர்த்து குறிப்பிடுகிறார் ஒரே வரியில். இதுதான் தமிழுக்குள்ள. தமிழ் என்பது ஒரு கூர்மையான மொழி இல்லையா? எதா இருந்தாலும் சரி, ஒரு பாடலில் இரண்டு பொருளை சொல்லுவார்கள். அதுதான் தமிழுக்குள்ள சிறப்பு. தமிழ் விளையாடி விட முடியாது யாரும். அதிலிருந்து மற்ற மொழிகளெல்லாம் அவர்களுக்கு பேசுவதற்கு மட்டுமே உண்டான மொழி. ஆனால் தமிழ் அவ்வாறு இல்லை. அது இலக்கிய மொழி, இலக்கண மொழி, இசை மொழி. நீ எங்கே வேணாலும் தமிழை பயன்படுத்தலாம். ஆனால் தவறு என்றால் அது நாம் திருவிளையாடல் பார்த்து படம் பார்த்திருப்பீர்கள். தவறு என்றால் நீ ஈசனானாலும் தமிழ் தவறு என்றால் தவறு தான்.
தவறுதான்.
தவறை குட்டி உணர்த்துவது அவ்வளவு பெரிய ஒரு மொழிக்கு சொந்தக்காரர்கள் தான். 3000 ஆண்டுகள் என்று நாம் கூறிக்கொண்டிருந்தோம். ஆனால் கீழடி அதையெல்லாம் தள்ளிவிட்டு நம்மளை 10,000 ஆண்டுகளுக்கு பின்னாலே கொண்டு வந்திருக்கிறோம். அது தமிழர்களுக்கு பெருமை. ஆற்றங்கரை தான் நாகரிகத்தின் கட்டில்கள் என்றான் வரலாற்று ஆசிரியர். ஆனால் அந்த நாகரிகம் தோன்றிய இடம் காவிரி நதி என்பது என்று கூறும் பொழுது தமிழர்களுக்கு பெருமை. அது எனக்கும் அப்போ பாலாஜிக்கும் இன்னும் இரட்டிப்பு மகிழ்ச்சி. நாங்கள் அந்த கரையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே காப்பியம் என்பது அவ்வளவு இலகுவானதல்ல. அதில் நாம் யாப்பிலக்கணத்திலே வெண்பாக்களை நாம் தவறுகளை செய்துவிட முடியாது. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 வல்லமையாக அவர் படைத்திருக்கின்றார். அவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால் ஒரு யுகமே பத்தாது. கவிதை தொகுப்புகள் என்று எடுத்துக்கொண்டால் முத்துநகை, பாலையில் வசந்தம், பனிமலையில் பூபாலம், திருமறையும் நபிவழியும், வள்ளுவம், இறையருள் மாலை. காவியங்கள் என்று எடுத்துக்கொண்டால் மஹ்ஜபின் காவியம் 600 செய்யுள்கள், சாதாரண விஷயம் இல்லை. மஹ்ஜபியின் காவியம், புனித பூமியிலே காவியம் 1000 செய்யுள்கள் உள்ளன. அவற்றில் அதில் பண்டார வன்னியன் காவியம், இதில் 1500 செய்யுள்கள் உள்ளன.
ஜின்னாவின் இவருடைய இன்னொரு இரண்டு குறுங்காவியங்கள் இருக்கிறது. அது வந்து பிரளயம் கண்ட பிதா, தாய்க்கென வாழ்ந்த தனையன், திருநபி காவியம், திப்பு சுல்தான் காவியம். அவர்கள் எழுதிய காவியத்திலேயே 1600 யாப்புகளை கொண்ட ஒரு காவியம். அனைவரும் படிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு காவியம் என்று கருதுகின்றேன். வாத்தியார் மாப்பிள்ளை காவியம், எல்லாள காவியம், நயனோடு வசனித்த நன்னபி, அதில் 600 செய்திகள் உள்ளன. அன்னை ஹதிஜாவும் அண்ணலார் குடும்பமும், இதில் வந்து 1249 செய்திகள் உள்ளன. மைவண்ணன் ராமாயண காவியம், அதுவும் நம்முடைய கேலக்சியினுடைய முதல் காவியமாக வெளியிடப்பட்டது என்று சமீபத்தில் கூறினார்கள். சிறுகதை தொகுப்பு என்று எடுத்துக்கொண்டோமேனால் பெற்ற மனம், வேறறுந்த நாட்கள், கருகாத பசுமை, புதினத்திலே உள்ளது கருகாத பசுமை, முக்காளி, நாம் கூறிக்கொண்டே போகலாம். எடுக்க முடியவில்லை. எத்தனையைத்தான் நாம் தேடுவது, எத்தனையைத்தான் எடுப்பது. கடலில் மிதக்கும் மாடி வீடு, அகப்பட்ட கள்வன், எங்கள் உலகம், ராகுலுக்கு ஒரு புது வண்டி, சிறுமையும் மந்திரக்கோலும். இது இல்லாமல் வந்து மொழியை மாற்று கவிதைகளை அவர் விடவில்லை. உருது மொழியிலிருந்தும் மற்ற மொழியிலிருந்தும் மாற்றி நமக்கு தந்திருக்கின்றார். அன்பின் கருணையின் பேரூற்று, கேள்வியும் பதிலும் என்பது அல்லாமா இக்பாலினுடைய சிக்குவாயே ஜவாபே சிக்குவா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பதிலும் அப்படிங்கிறது ஒரு உருது கவிதை. அது அல்லாமா இக்பால் எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. உருது கவிதை, மிகப்பெரிய உருது கவிதை. அந்த கவிதையின் நூலை வந்து அப்படியே நமக்கு தமிழ் வார்த்து தந்திருக்கின்றார். அவர்கள் பெற்ற கௌரவங்களை நாம் இங்கு குறிப்பிட கடமைப்பட்டிருக்கின்றோம். ஷம்சுல் ஷுஹரா, அதாவது கவிதை கதிரோன், கவி மாமணி, நற்கவிஞர், தமிழ் மாமணி, காவிய திலகம், தமிழ் முஸ்லிம் நல்லுறவு, கலாபூஷணம், கலை தீபம், காப்பியக்கோ, காவிய கவிமணி, கவி சக்கரவர்த்தி, தமிழ் தூது தனிநாயகம் அடிகளார் விருது, கவிய மித்திரன், புலவர் மணி, மகரந்த சிறகு, உமறு புலவர் ஞாபகார்த்த விருது இந்தியா, இலங்கை பேராதனை பல்கலைக்கழகத்தின் சார்பாக சங்க சான்றோன் விருது, செம்பனி சிகரம் விருது, இஸ்லாமிய இலக்கிய கழகம் சார்பாக வாழ்நாள் சாதனைகள் விருது, தமிழ்நாடு முஸ்லிம் தொண்டு இயக்கம் அளித்த காவிய பெரும்புலவர் விருது. சொல்லிக்கொண்டே போகலாம். எவ்வளவு விருதுக்கு சொந்தக்காரர்கள், எவ்வளவு பெரிய தமிழ் ஆளுமை. இப்படிப்பட்ட பெருந்தகையின் காலத்தில் நாம் வாழ்கின்றோம் என்பது நான் ஏற்கனவே சொன்னது போல நமக்கு பெருமை, நமக்கு பெருமை. வள்ளுவமும் திருக்குறளும் அதே போல கம்பனும் கம்பனுடைய காவியமும் வாழும் காலமெல்லாம் இவருடைய காவியம் மட்டுமல்ல, ஐயாவனுடைய பேரும் புகழும் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று கூறி வாழ்க தமிழ், வெல்க தமிழ் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.